Hi friends, welcome to Gayathri Karthik channel. நானும் ருவன் தாச்சா வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு வந்து கிளம்பி போயிட்டாரு. அதனால நானும் பசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருப்பேன். அம்மா வந்து வெஜிடேரியன் சாப்பாடு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான்வெஜ் செய்யறாங்க. அது எதுக்கு செஞ்சாங்கன்னா அப்பாவுக்கும் தம்பிக்கும் வேலைக்கு போகிறதுக்கு லஞ்சுக்காக செஞ்சது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு, பசங்களுக்கு, நம்ம எல்லாருக்கும், அம்மாவுக்கு எல்லாருக்கும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வெஜிடேரியன் செய்ய போகிறாங்க. என்ன சாப்பாடுன்னு கேட்கலாம் வாங்க.
அம்மா அம்மா
அம்மா, இவங்க தான் இவங்க தான் எங்கள் அம்மா.
ஹாய், வணக்கம் எல்லாருக்கும்.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்க, பாத்திரம் கழுவி பாத்திரம் கழுவி காலையில இருந்து கழுவுறேன். கழுவுற வேலை முடிய மாட்டேங்குது.
எங்க அம்மா யூடியூப் பார்த்து ரொம்ப கெட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே.
இங்க பாருங்க, எங்க ரெண்டு பேத்தி பாருங்க, ஒரே மாதிரி அட்டகாசம் பண்ணுவாளுங்க.
இப்ப
இதோ பாருங்க, இவ ஒருத்தி, இதோ ஒருத்தி, மூஞ்சி மச்சுனுங்கடி. இதோ ஒருத்தி. எனக்கு ரெண்டு பேத்தி, ரெண்டு பேரன்.
சரி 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 என்ன சாப்பாடு செய்ய போறீங்க?
அப்பா மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க, கறி வாங்கிட்டு வந்திருக்காரு, முட்டை வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆனா என்ன செய்யறதுன்னு தெரியல.
ம்
மேடம் சொன்னாங்கன்னா அது மாதிரி செய்யலாம். அவங்க இஷ்டம் தான். வந்த அன்னைக்கு என்னைக்கோ ஒரு நாள் தான் வருவாங்க வீட்டுக்கு. வர்ற அன்னைக்கு அவங்க சொல்றத செய்வோம், சாப்பிடுவாங்க.
ம்
அப்புறம் பசங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்வோம். வாங்க பார்க்கலாம்.
சரி, என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க? என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்ட்டு பார்க்கலாம். பின்னாடி வந்து மேடம் இருக்காங்க, அவங்கள காமிக்கிறேன் இருங்க. என்ன மீன்மா இது?
ஷீலா மீன் பாருங்க, முந்நூறு ரூபான்னு வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கலாமான்னு சொல்லுங்க.
வாங்கலாம் வாங்கலாம்.
முந்நூறுரூவான்னு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
நைஸ் தான், சூப்பர்ரா.
எங்க இருக்கு? எங்க இருக்கு? கோலா மீன் ஈரோடு இருக்கு.
அது என்னது?
ம் Chicken ஒன் கேஜி வாங்கிட்டு வந்திருக்காங்க. எட்டு இரநூத்தி எண்பது ரூபாயா இன்னைக்கு. ஒன் கேஜி Chicken வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இந்த மழை டைம்னாலே Chicken விலை ஏறிடுதுல.
ஷீலா மீன் பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஐஸ் எல்லாம் இல்லை, நல்லா வாங்கிட்டு வந்திருக்காங்க. எங்கள் வீட்டுக்கார் போனாலே அப்பா மீன்கார் கூட பயந்துருவாங்க. அந்த மாதிரி நொய் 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 நொயின்ட்டு பார்த்து வாங்கிட்டு வருவாங்க. நல்லா இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஆனால் முந்நூறுரூவா ஒரு கிலோ, முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்களாம், முந்நூறுரூவான்னு வாங்கிட்டு வந்திருக்காரு. பார்ப்போம், அதை வச்சு ஏதாவது பண்ணுவோம்.
எங்கள் அப்பா போனாலே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பார்த்து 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 ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கிட்டு வருவார். அப்படியே அந்த கூடைக்குள்ளேயே விழுந்துருவாரு, அந்த மாதிரி தான் வாங்கிட்டு வருவார். பிரியாணி கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அப்பா, நான் சொல்லுவேன் என் ஹஸ்பண்ட்டை, லெக் பீஸாக போட்டு வாங்கிட்டு வா பிரியாணி அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அதுக்கு வந்து என் ஹஸ்பண்ட் சொல்லுவான், கோழிக்கு ரெண்டு கால் தான் இருக்கும், அவன் எத்தனை கோழி போட்டானா அத்தனை கால் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அப்பா அமிச்சா எல்லாம் அஞ்சு பிரியாணி கேட்டால் அஞ்சு பிரியாணிக்குமே லெக் பீஸ் வச்சு வாங்கிட்டு வருவார் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்பவே மாட்டான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லுவேன், உண்மையாலேங்க எங்கள் அப்பா பிரியாணி வாங்கினு வச்சுக்கோங்களேன், பிரியாணி டபரா பக்கத்துல இப்படியே நிற்பாரு. நின்றுட்டு அங்கே இருக்கு பாரு அதை போடு, இங்கே இருக்கு பாரு இதை போடு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அவர் வாங்கிட்டு வர்றது எல்லாமே உண்மையிலேயே பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்பீரியன்ஸாக என்னன்னு தெரில. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
ஐம்பத்தஞ்சு வயசுல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகலைன்னா எப்படிங்க?
Chicken அப்புறமேட்டு ஷீலா மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ காமிச்ச மாதிரி
முட்டை பாருங்க, முட்டை வாங்கிட்டு வந்திருக்காங்க.
முட்டை முட்டை உங்க ஊர்லலாம் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்க. முட்டை ரேட் எவ்வளவு தெரியுமா? செவன்
ஆறு ரூபாய் ஏழு ஆறு ரூபாய் ஐம்பது காசு.
இன்னைக்கு ஆறு ரூபா ஐம்பது காசு. நேத்திக்கா முந்தா நேத்திக்கான்னு தெரியல, ஏழு ரூபா. உங்க ஊர்ல என்ன ரேட்டுன்னு சொல்லுங்க. முட்டை தங்க விலை மாதிரி அதுவுமே ஏறிட்டே போகுது. டபுள் the rate ஆயிரும் போல இருக்கு. அப்புறமேட்டு அம்மா என்ன குக் பண்றாங்கன்றதை காமிக்கிறேன். இன்னொரு மேடம் வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அவங்க ரெடி ஆனோடனே காமிக்கிறேன். இவ்வளோன்னு குழந்தை வந்து பார்த்தீங்க வீடு துடைக்கிறத பார்த்துருக்கீங்களா? அம்மாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாரு பாருங்க. நான் இந்த மாதிரி நடந்துட்டு வந்தால் கூட அந்த இடத்த வந்து திருப்பி க்ளீன் பண்ணிடுவார் அவரு. என்ன Kitchen கிளீனிங்கா? பேச மாட்டீங்களா? பேச மாட்டீங்களா?
நீங்க முன்னாடி சொல்லி கொடுங்க, அப்புறம் பேசுறேன்.
ஸோ பேசுறது சொல்லி கொடுக்கணுமா? அதெல்லாம் இல்லை, ஏதாவது சொல்லுங்க. ஏன் வந்து இப்போ சமைக்க தானே போறீங்க, ஏன் Kitchen க்ளீன் பண்ணுறீங்க?
தினமும் பண்றது தான்.
ஓ சரி சரி
அழுக்கா இருக்கும்ல,
சரி சரி சரி. உங்கள் ஹஸ்பண்டுக்கு எல்லாம் கட்டிட்டீங்களா?
அது மார்னிங்கே முடிஞ்சிச்சு.
என்ன சாப்பாடு கட்டி கொடுத்தீங்க?
சாம்பார், சாம்பார் சாதம், பீட்ரூட், கொய்யாக்காய், அப்புறம் மோர்,
ஆ ஆ ஆ ஆ ஆஹா
எக்கு
எக்கு போதுமா?
போதும்.
ஆ டயட் ஃபுட்டாங்க.
டயட் ஃபுட்.
கொஞ்சம் அவன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் சாப்பாடு சாப்பிடுவான்.
வேர்க்கடலை
எதுக்கு இதுதான்
வேணாம்.
கொஞ்சமாக தான் சாப்பாடு சாப்பிடுவான்.
நான் சுடிதார் போடுவேன். சுடிதார்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எக்கு பொரியல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் the food, அதாவது ரைஸுக்கு டபுளாக எடுத்து சாப்பிடுவான்.
ஆமாம்,
டயட்டுக்காக அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கான். உண்மையாலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவன் இழைச்சிருக்கான். நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டயட்டை சொல் பற்றி சொல்கிறத விட அவன் ஒரு நாள் சொல்ல வச்சு நான் அவங்கக்கிட்ட காமிக்கிறேன். அவன் அலோவ் பண்ணானா.
நான் டயட் கொடுத்தாதான் உண்டு. உங்க தம்பிலாம் டயட் இருக்க மாட்டான்.
மேடம் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் அவங்கள காமிச்சு சொல்ல வைக்கிறேன். சரி, இப்போ பசங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம போய் பார்ப்போம்.
இங்கே ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கலர் அடிச்சிட்டு இருக்காங்க. ஹோம் ஒர்க் இருக்கு,
ஏடி
எப்போ முடிப்பீங்க?
எப்பயோ முடிப்போம்.
எப்படியாச்சும் முடிய போகும்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நாங்கெல்லாம் கிரிபிள்ஸ் வச்சு விளாடுறோம்.
ஆ, நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நாங்க வீடு கட்டுறோம்.
ஆ, வீடு கட்டுறீங்களா?
வீடு
கட்டுங்க கட்டுங்க. நான் வரட்டேன் வீட்டுக்குள்ள. சூப்பர். நீ கட்டுறியா ஆத்திக்கு வீடு?
நான் கட்டுறேன், நான் கட்டிட்டு தான் இருக்கேன்.
சரி சூப்பர்.
நானு
கொஞ்ச நேரத்தில் படிக்கணும், கொஞ்ச நேரம் தான் அலவுடு, சரியா?
அக்கா க்ளீன் பண்ற வரைக்குமா?
ஆமாம் ஆமாம்.
இல்ல அக்கா படம் மட்டும் பண்ணலாம். ஒரு மா ஒரு ஒன் ஓ கிளாக்கா ரெடி ஆகிக்கலாமா?
ஓகே.
ஒரு ஒன் ஓ கிளாக்கா ஓகேவா?
யாரு?
டீல்.
இவன் ஹேர் கட் பண்ண கூட்டிகிட்டு போனால் அவன் ஹேர் கட் பண்ணவே விடலைங்க.
ஆ
ராஷா, யாரு?
எனக்கு
யாரு?
எதுக்குமா ஷால் போட்ட?
ஹோம்ஒர்க் ஹோம்ஒர்க்
அவ்வளோதான். இப்போ டீச்சர் வந்து ரெடி ஆயிட்டாங்க.
ஓகே, ஹோம்ஒர்க்.
இவன் வந்து பார்த்திங்கன்னா என்னோட தம்பி பொண்டாட்டி.
யாத்து தாக்ஷா,
ஆ
புக்கு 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 புக்குமா புக்கு புக் எடுத்துட்டு வா.
ஒரு ஸ்ட்ரிக்டா ஒரு ஸ்ட்ரிக்டான டிப்பிக்கல் மதர்.
ருவன்,
B B B B B.
ருவன், இதுக்கு மேல கூப்பிட மாட்டேன். ஓகே, ஹோம்ஒர்க் எங்க? டைம் முடிஞ்சிருச்சு ருவன், போ எடுத்துட்டு வருவேன். ஹோம்ஒர்க் எடுத்துட்டு வா, ஒரு மணிலாம் கிடையாது, போ.
அத்தா எங்க இருக்கு?
ஆ,
எங்க இருக்கு?
எங்க உன் ஹோம்ஒர்க் என்ன கேக்குற?
அம்மா.
வீடியோ எடுத்துன்னு. மத்தியானம் இன்னும் சொன்னானே, மத்தியானம் அம்மளா பிரியாணி செய்வாளாம், மீன் வறுப்போம்.
இன்னைக்கே பிரியாணி செய்ய மாட்டீங்களா நீங்க?
இப்போ டெய்லி அப்பப்போ பிரியாணி செஞ்சு சாப்பிடுவேன். சோறு செஞ்சுட்டேன்.
அவங்க பிள்ளைக்கு நான் மட்டும் பிரியாணி, எனக்கு பிரியாணி கிடையாதான்.
இல்லை பிரியாணியா அவங்க ஒரு அவ்வளோ மெனு கொடுத்துட்டு போய் போய் போயிருக்காரு. நாளைக்கு வாங்கி கொடுத்துருவாராம் காலையில். உடனே உங்கள் அப்பா இல்லை, அப்போ நானும் லீவ் போட்டுறேன்.
டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
ம்
ம்,
நானும் லீவ் போட்டுறேன்
நமக்காக இங்கே யாரும் சமைக்கலைங்க. நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். என் வீட்டுக்கு போனால் நான் வந்து பிரியாணி செஞ்சு சாப்பிட்றேன்.
அப்படின்றாங்க.
என்னம்மா மீன் குழம்புக்கு ச- சட்டி குட்டியாக இருக்கு, அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
நான்லாம் என்ன பண்ணுறது? அப்படியே மோப்பு முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடணும் போல இருக்கே.
ஆமாம்,
இவ்வளோண்டு சட்டி வைக்கிறீங்க. ஆஹா.
ம்.
மீன் குழம்புக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டு வெங்காயம் போட்டுருவாங்க. எங்கள் அம்மாவும் நான் செய்கிற மாதிரி தான் செய்வாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்கனுக்கு வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. தக்காளியும் போட்டு உப்பு போட்டுட்டாங்க. இங்கே அதே வெங்காயம் தான் வந்து வதங்கிட்டு இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புளியை கரைச்சி வச்சிருக்காங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ம் வெங்காயம் வதங்கணுமா இன்னும்? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையை வச்சிடணும், அப்போதான் வந்து சாப்பிடுவோம். எல்ஜி வாட்டர் பியூரிஃபையர் இது. இதுக்கான வீடியோ வந்து நான் உங்களுக்கு தனியாக அப்லோட் பண்ணுறேன். அம்மா வீட்டில் வாங்கியிருக்காங்க. அது எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் இயர் ஆயிட்டுருக்கும்னு நினைக்கிறேன். இது எத்தனை வாட்டி இது வரைக்கும் ஃபில்டர்லாம் மாற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் தனியாக உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
தக்காளி போடணும் தானே?
தக்காளி நல்லா வதங்கி உடனே மிளகாத்தூள் உப்பு மஞ்சள் போட்டு புளியை ஊற்றிட்டீங்க.
ஊற்றிட்டேன்.
யாருக்கு பால்? பசி எடுத்துருச்சா அவருக்கு?
போட்டேன், நம்ம கழுவிதான் இல்லையா? அம்மா இந்த வாழைப்பழமா
ம் எதுக்கு
சாப்பிட்றியா? சாப்பிட மாட்டியா? மட்டும் போடாதது எதுனா போதும்.
அப்படி போயிட்டு இப்படி வரத்துக்குள்ள குழம்பு ஆயிடுச்சு.
என்ன மீன் ஆல்ரெடி ஒரு செட்டு போட்டீங்க போல இருக்கே. தூக்கு சட்டியை தூக்கி பார்த்து மொப்பம் புடிடா, எதுல என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிடா. பல வீட்டு சோத்து ருசி பார்த்து புட்டா கஷ்டமடா, ஒரு வீட்டில் இத்தனையும் கிடைக்கிறது கஷ்டமடா. யாரும் பார்க்காம தெரியாம திங்கணும், தெரிஞ்சு போச்சுன்னா தலை கவுண்டு நிக்கணும்.
தெரியாம திங்கணும் வெந்து போச்சுன்னா நிக்கணும்.
கிடைச்சதெல்லாம் எடுத்து வை, முடிஞ்சதெல்லாம் மிச்சம் வை, தூக்கு சட்டியை தூக்கி பார்த்து.
தூக்கி பார்த்து மூக்கம் புடிடா.
ஏன் ஏன் லைட் கூட ஆஃப் பண்ற?
Rejected. You are selected. கொஞ்சமா சாப்பாடு வைங்க.
நான் ஊசி எடுக்கிறேன். ஊசி பென் அது ரொம்ப டார்க்கா இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் வைங்க.
மீன் குழம்பு ஊத்தா, கறி குழம்பு ஊத்தா?
கறி குழம்பு ஊத்துவோம்.
கறியா இது?
ம் ம்
கறியா?
ருவன் டாச்சா யாத்ரா ஆமா, சட்டியில இந்த குழம்பு காணோம்.
வேண்டாம்.
கொஞ்சோண்டு அப்பாவுக்கு எடுத்து வச்சிட்டாங்க.
போடுங்க எல்லாருக்கும் சாப்பாடு.
சொல்லு, சீக்கிரமா சொல்லு. சொல்லி நான் சாப்பாடு போட மாட்டோம். ஆஹா, ஊசி.
ஏய்.
Chicken குழம்பு
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
Chicken குழம்பு நல்லா இருக்கு.
எனக்கு தொக்கு அப்புறம் குழம்பு.
மீன்லாம் எங்கள் அம்மா சொல்லவே வேணாம். அவ்வளோதாங்க, நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் GAYATHRI KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். பாய் பாய், thanks for வாட்சிங்.